சீமான் அவர்களுக்கு எத்தனை அப்பா அப்படிங்கிற மாதிரி வினோஜ் பி செல்வம் அவர்கள் சீமான் அவர்களை சிதைச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சீமான் அவர்களுடைய பதிவை பாருங்க. அப்பா பாஷாவின் மரணம் கொடுந்துயரம். அதாவது அப்பாவா நோட் பண்ணீங்க, அப்பா பாஷாவின் மரணம் கொடுந்துயரமா, இஸ்லாமிய சிறைவாசிகளின் மரணம் தான் அவர்களுக்கான விடுதலை என நினைத்து விட்டதா திமுக அரசு அப்படின்னு ஆக்ரோஷமா கேள்வி கேட்டிருக்காரு. கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டடியில் வாடிய சிறைவாசி அப்பா பாஷா அவர்களது மரண செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் ஆழ்ந்த மனத்துயரமும் அடைந்தேன். சரிடா, அவர் எதற்காக சிறைக்கு போனார் அதையும் சொல்லுடா வெண்ண அப்படின்னு தான் கேட்க தோணுது. அப்பாவை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினரும் உறவுகளுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிடா, இவரால் குண்டு வச்சு இறந்தாங்களே 58 தமிழர்கள், 200 பேருக்கு மேல ஊனமுட்டார்களே, அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல மாட்டியாடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இது மாதிரி சீமான் அவர்களுடைய பதிவுக்கு நம்மளுக்கு பதில் சொன்னோன்னா வாடா போடா கெட்ட வார்த்தை சமய கூட வருது, இருந்தாலும் அடக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். இதற்கு வினோஜ் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சீமானின் அப்பா பாஷா வைத்த குண்டில்தான் 58 தமிழர்கள் இறந்து போனார்களே, 200க்கும் மேற்பட்ட தமிழர்கள் உடல் ஊனமுற்றார்களே அப்படின்னு கேள்வி எழுப்பி, சீமான் அவர்களே தமிழர்களை உங்கள் அப்பா ஏன் கொன்றார் என்ற கேள்விக்கு உங்களின் மற்ற அப்பாக்களிடம் பதில் கேட்டு கூறுவீர்களா அப்படின்னு சீமானை சிதைச்சிட்டாரு, வதச்சிட்டாரு நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள். சீமான் வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் மட்டும் இல்லை, அந்த இறப்புக்கு, அந்த தீவிரவாதி பாஷாவுடைய இறப்புக்கு போன கொங்கு தனியரசாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் கட்சியை சேர்ந்த அந்த வன்னியரசாக இருக்கட்டும், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் போயிருக்கிற அவராக இருக்கட்டும், எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் போனாங்களோ அவங்களையெல்லாம் மக்கள் வந்து நினைவு கூர்ந்து அவங்களெல்லாம் மறக்கவே கூடாது. இவங்கெல்லாம் ஓட்டுக்காக எவ்வளோ பெரிய தீவிரவாதியாக இருந்தாலும் அவங்களுக்கு கூச்சா தூக்குவாங்க. அதை தான் இதை காட்டுது. 58 தமிழர்கள், 200 தமிழர்கள் ஊனமுற்றாங்க, 58 தமிழர்கள் இறந்து போயிருக்காங்க. அப்பேற்பட்ட கொடூர செயலை கொன்ற அந்த பாஷாவுக்கு இவங்க எல்லாம் வீர வணக்கம் செலுத்திட்டு இருக்காங்க, வீர உரையாற்றிட்டு இருக்காங்க. இவனுங்கெல்லாம் அரசியல்வாதிங்கிறதோட அதை விட இழி ஜென்மங்கள், இவங்கெல்லாம் மனித பிறவே இல்லை அப்படின்னு தான் தோணுது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. முக்கியமாக கோவை மக்கள் இந்த திமுகவையும் மன்னிக்காதீங்க. இந்த அரசியலுக்கு, இந்த தீவிரவாதியுடைய இறப்புக்கு போன இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த வன்னி அரசு, அப்புறம் முக்கியமாக விடுதலை சிறுத்தை கட்சி, நாம் தமிழர், இந்த கொங்கு தனியரசு, இது போன்ற அரசியல் வியாதிகள்லாம் மறக்காதீங்க. ஒரு ஓட்டு கூட அவங்களுக்கு போட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.